மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று தமது வாழ்நாளை மக்களுக்காகவே அர்ப்பணித்து தவ வாழ்வு வாழ்ந்து மறைந்த இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா ஏழை எளிய மக்கள் வாழ்வு ஏற்றம் பெறவும், மாணவ மாணவிகள், வீரர் வீராங்கனைகள், பெண்கள், முதியோர்கள் என அனைத்து தரப்பினருக்கும் எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தியதன் மூலம் அனைவரின் நெஞ்சங்களிலும் நீங்கா நினைவுகளுடன் அழியா புகழுடனும் வாழ்ந்து வருகிறார். இன்று மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் அறுபத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் நாடு முழுவதும் வெகு விமரிசையாக கொண்டாடப்படும் வேளையில் அரசின் திட்டங்களால் பயனடைந்த பொதுமக்கள் அம்மாவை நெகிழ்ச்சியுடன் நினைவு கூர்ந்தனர்.
நான் மொதல் ப பதினொன்றாவது பன்னெண்டாவது படிக்கும்போது வந்து அம்மா கொடுத்த சைக்கிளால் நான் சீக்கிரமாகவும் போயிட்டு சீக்கிரமாக வந்து வீட்லேயும் நிறையா வேலைகளை பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டாவது மு பன்னெண்டாவது படிக்கிறப்பயே எனக்கு வந்து லேப்டாப் கொடுத்தாங்க. அது எனக்கு ரொம்ப யூஸாக இருந்துச்சு. டுவெல்த்தில் நல்ல மார்க் எடுக்க எனக்கு யூஸாக இருந்துச்சு. இப்போ வந்து நான் காலேஜில் சேர்ந்தேன். காலேஜில் மொத மொத செம் செமஸ்டர் ஃபீஸை கட்ட எனக்கு பணம் இல்லை. அம்மா கொடுத்த ஸ்காலர்ஷிப் பணத்தால் அந்த பணத்தை கட்டி இப்போ நான் செமஸ்டர் நல்ல மா மார்க் எடுத்திருக்கேன். அம்மாவோட எய்ம் வந்து தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு மாணவர்கள் எல்லாத்துலேயும் முதன்மையாக வரணுன்ற நோக்கம்தான் அவங்க நோக்கம். அந்த நோக்கத்தை நிச்சயமாக நிறைவேற்றும்.
நாலாயிரத்தி ஐநூறு டன் அரிசியை தந்தவங்க, நாற்பது கிலோ சந்தனக்கட்டையை தந்தவங்க, இஸ்லாமிய பெருமக்களுக்கு சைக்கிளை தந்தவங்க, ஹஜ்ஜுக்கு போகிறதுக்கு உதவி பண்ணவங்க, அப்படிப்பட்ட அம்மா இன்னைக்கு நம்மிடையே இல்லை. இருந்தாலும் அவங்களுடைய திட்டங்கள் இன்னைக்கு மீண்டும் தொடரும்.
அம்மா வந்து லேப்டாப் கொடுத்துருக்காங்க, சைக்கிள் கொடுத்துருக்காங்க, பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு தங்க நகை கொடுத்துருக்காங்க. பிள்ளைகளுக்கு எல்லா மக்களுக்கும் நல்ல விதமாக செய்கிறாங்க. அம்மா செய்த உதவி இன்னும் மேலும் தொடரும் கொள்ளும்.
கிராமப்புற மாணவர்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை தந்து, குறிப்பாக மடிக்கணினி தந்து உலகத்தரம் கல்வினை தந்தவர்கள், உயர்ந்த உள்ளம் கொண்டவர்கள் எங்கள் அம்மா. அன்னபூரணியாக பசியினை போக்க வந்த அம்மா அம்மா உணவகம் தந்தார்கள். எண்ணற்ற திட்டங்களை தந்த அம்மா அவர்களுக்கு அம்மாவின் பிறந்த நாள் எங்களுக்கு எழுச்சியான நாள். அம்மாவின் புகழ் ஓங்கும் உலகம் உள்ளவரை அத்தனை திட்டங்களும் மக்களிடத்தில் உள்ளது.
தான் உள்ளவரை இந்த மக்களுக்காகவே இருப்பேன் என்று அனுதினமும் திட்டங்களால் மக்களை மகிழ்வித்த மகராசியினுடைய அறுபத்தொன்பதாவது பிறந்த நாள் இன்று. இந்த பிறந்த நாளில் அம்மா அவர்கள் நமக்காக அறிவித்த எல்லா திட்டங்களையும் நிறைவேற்றியிருக்கிறார்கள். படிக்கின்ற மாணவர்களுக்கு சாதி சமயங்களை கடந்து லேப்டாப்பையும் கொடுத்து உலகத்தில் உள்ள எந்த மாணவனோடும் போட்டி போடுகின்ற விதத்திலே எல்லோருடைய தமிழர்களுடைய இதயங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எப்பொழுதுமே அவருடைய புகழ் ஓங்கி உயர்ந்து ஒலிக்கும் என்று சொல்லி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே அனைத்து மக்களுக்கும் அம்மாவுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கருவறையிலிருந்து கல்லறை வரைக்கும் அனைத்து மக்களுமே பயனடையும்படிக்கும் அனைத்து வகை வகையான குழந்தைகளுக்கு கிஃப்ட் பேக்ல இருந்து அதுங்க வளர்ந்து ஸ்கூலுக்கு போகும்பொழுது அதுகளுக்கு பைய, மடிக்கணினியும், பிறகு சைக்கிள், அதுக்கு பிறகு வந்து அவங்க கல்யாணம் கட்டுற காலத்துல அவங்களுக்கு தாலிக்கு தங்கம் கொடுத்து, பின்ன அதுக்கு பிறகு குழந்தை பிறக்கிற நேரத்துல அவங்களுக்கு கிஃப்ட் ஒன்று கொடுத்து, வயதான பிறகு அவங்களுக்கு முதியோர் பென்ஷன் ஒன்று கொடுத்து, பல வகையான நலத்திட்டங்களை நமக்கு செய்து இன்று வரை நம் மனதில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த தாயானவர்களுக்கு இன்று அறுபத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை நாம் சீரும் சிறப்பாக நம்ம தமிழ்நாடு கொண்டாடி இருக்கின்றது.
அம்மா வந்து மறைஞ்சிட்டாலும் நம்மளை மனசை விட்டு இன்னும் மறையாம எல்லா வீட்லேயும் ஒரு தாயா இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸ்கூல் பிள்ளைங்கன்னு எடுத்துக்கிட்டோன்னா அவங்களுக்கு வந்து சீருடை கொடுக்கறதுல இருந்து, பள்ளி பேகு கொடுக்கறதுல இருந்து, மீதி பிள்ளைங்களுக்கு சைக்கிள், மிதிவண்டி, கணினி எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு விதத்தில் அம்மா வாழ்ந்துக்கிட்டே தான் இருக்காங்க. அதே மாதிரி வீடுன்னு எடுத்துக்கிட்டோன்னா வீட்டில் அவங்க வந்து அவங்க கொடுத்த மிக்சி, கிரைண்டர், மி ஃபேனு, இது எல்லா எல்லா விதத்துலையும் அம்மா ஒவ்வொரு வீட்லையும் ஒவ்வொரு தாயாக வாழ்ந்துட்டு இருக்காங்க.
அம்மா வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கோசரம் பள்ளி பாட புக்கிலிருந்து நாங்கள் போட்டுக்கிற ட்ரெஸ்லேருந்து அடிப்படை தேவைகளான உணவு, உடை, அதாவது சத்துணவு திட்டத்தின் மூலம் இரு வேளைகள் முட்டை, பாட புத்தகம், பாடப்பை என அனைத்தும் தருகிறார்கள். இலவச பஸ் பாஸ் மற்றும் ஏராளமான திட்டங்களை வகுத்துள்ளார்கள். பன்னெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவிகளுக்கு மடிக்கணினி, பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு இலவச மிதிவண்டி என ஏராளமான திட்டங்களை வகுத்துள்ளார்கள். அவர்களது திட்டங்கள் மூலம் இன்றும் மக்கள் மன் மனதில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்.
மாதமாக இருக்கும் பொழுது பணம், திருமண உதவித்தொகை, பள்ளி படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு சீருடைகள், மிதிவண்டிகள், லேப்டாப்பு, புத்தகங்கள், அதேபோல் அம்மா உப்பு, அம்மா சிமெண்ட்டு, அம்மா அவர்கள் விட்டு சென்ற பணியை அம்மா அரசு நடத்தி கொண்டிருக்கின்றது. இது எல்லாம் அம்மாவுடைய ஆட்சி ஆசியுடனே நடந்து வருகின்றது. அம்மா அறிவித்த திட்டங்கள் நடந்தே தீரும். அதை யாரும் மறுக்க முடிய மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. அம்மா அவர்கள் ஆத்மா தமிழக மக்களை என்றென்றும் வாழ்த்தி கொண்டே இருக்கும் என்று.
மறைந்த தமிழக முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய அறுபத்தி ஒன்பதாவது பிறந்த நாள். இந்த மனித குலத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து மறைந்திருக்கிறார். பெண்களுக்கு அவர் கற்றுத்தந்திருக்கிற பாடம் தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் எந்த சங்கடத்தையும் எதிர்கொண்டால் வெற்றி பெறலாம் என்ற ஒரு நிலையும், பெண்கள் இந்த சமூகத்தில் புறக்கணிக்கப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் என்று நாம் இருக்க வேண்டியதில்லை, நாமும் ஆண்களுக்கு நிகராக, இன்னும் சொல்லப்போனால் ஆண்களே வெல்லக்கூடிய மனத்திடமும் அறிவும் பக்குவமும் நமக்கு இருக்கிறது என்பதனை எடுத்துச் சொல்லுகிற வகையிலே அவர் வாழ்ந்து மறைந்திருக்கிறார். அவர் இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் அவர் புகழ் என்றைக்கும் இந்த மண்ணில் இருக்கும் என்பது நிதர்சனம்.
கருவறையிலிருந்து கல்லறை வரை இந்த தமிழ்நாட்டு மண்ணுக்கு என்ன தேவையோ அதை அள்ளி வாரி கொடுத்த வள்ளலாம் எங்கள் எம்ஜிஆர் அவர்கள் கண்டெடுத்த வாரிசு, ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத எங்கள் தங்கள் தலைவியினுடைய புகழ் என்றென்றும் தமிழ்நாட்டில் நிலைத்திருக்கும். அவர்களுடைய புகழ் என்றென்றும் ஓங்கியிருக்கும். அவருடைய ஆட்சி இன்றைய தினம் தமிழ்நாட்டிலே தொடர்ந்து நான்கரை ஆண்டுகள் முடிந்து வருங்காலத்திலே எதிரிகளே இல்லாத ஒரு நாட்டினை உருவாக்கி கொடுத்த என் புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி அவர் புகழ் ஓங்க வேண்டும், அவர் புகழ் நிலைத்திருக்க வேண்டும். அவர்கள் வழிநடத்தி செல்கின்ற எங்கள் சின்ன பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துவோம். தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த பேராதரவை கொடுப்போம். அம்மாவின் புகழ் ஓங்குக.
மறைந்த புனித தெய்வம், எங்களின் இதய தெய்வம் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் அம்மா அவர்களினுடைய செயல் திட்டங்கள் அனைத்தும் மற்ற மாநில முதல்வர்களெல்லாம் ஒரு முன்னோடியாக அம்மாவை நினைத்து கொண்டு அனைவரும் பின்பற்றக்கூடிய வகையிலே திட்டங்களை உருவாக்கியவர் அம்மா. அம்மாவினுடைய நல்லாட்சி, மக்களின் ஆட்சி அப்படியே தொடர்ந்து நடைபெற்று வந்து கொண்டிருக்கின்றது என்பதை மிக்க மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அம்மா அவர்களுடைய ஆட்சி பொற்கால ஆட்சியாக இருந்துட்டு இருந்தது. மாணவர்களுக்கு இலவசமாக லேப்டாப், சைக்கிள், புத்தகங்கள், அது போல் நிறைய நலத்திட்ட உதவிகள்லாம் அம்மா செஞ்சுட்டு இருந்தாங்க. அதே போல் கர்ப்பிணி பெண்களுக்கு இலவசமாக நிறைய நலத்திட்ட உதவிகள், மா மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப், அந்த மாதிரி நிறைய நலத்திட்ட உதவிகள்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அதே ஆட்சி மீண்டும் தொடர்ந்துட்டு இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
மண்ணை விட்டு பிரிந்தாலும் நம் அனைவரது மனதை விட்டு பிரியாத டாக்டர் புரட்சி தலைவி, பொன்மன தலைவி, தங்கத்தாரகை நாட்டு மக்களுக்காக நல்ல பல திட்டங்களை அறிவித்து அதை செயல்படுத்தியும் காட்டினார். இவற்றில் முக்கியமாக மாணவர்களுக்காக இலவச கணினி முதல் இலவச காலணி வரை நோட்டு புத்தகங்கள், அட்லஸ், ஜியாமெட்ரி பாக்ஸ் போன்ற எண்ணற்ற நலத்திட்டங்களை மாணவ கண்மணிகளுக்காக அவர் செயல்படுத்தி வந்தார். அப்படிப்பட்ட நல்ல திட்டங்கள் அனைத்தும் கழக பொதுச் செயலாளர் பெருமதிப்பிற்குரிய சின்னம்மா அவர்களின் அறிவுறுத்தலோடு இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆட்சியிலும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருப்பது பெருமகிழ்ச்சி அளிக்கிறது.